Vijay முன்னாடி ஆதவ் அர்ஜுனா போய் நிற்கவே முடியாது. அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். விஜய் ஆதவ் அர்ஜுனா என்னதான் மண்ணை எண்ணெயை தடவிட்டு உருண்டா கூட விஜய் ஒரு செகண்டுக்கு ஒரு நிமிஷத்துக்கு மேலே பேச மாட்டாங்க. என்ன என்ன இவ்வளோதான், அவ்வளோதான் பேசுவார். ஆதவ் அர்ஜுனாவெல்லாம் ஒரு மனுஷனாகவே விஜய் மதிக்க முடியாது. விஜய் ஏற்கனவே திமிரு பிடிச்ச ஆள். விஜய் ஏற்கனவே ஒரு சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் உள்ள ஒரு ஆள். நம்ம தான் உலகம், நம்ம தான் கடவுள், நம்ம தான் இறைவன். அந்த சைக்கோ போஸ்டில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாரும் போய் டச் பண்ண மாதிரி இருக்கும் விஜய், பார்த்துருக்கீங்களா?
ஆமாம் சார்.
அப்போ எந்த அளவுக்கு ஒருத்தன் எக்ஸ்ட்ரீம் சைக்கோவாக இருந்தால் இந்த போஸ்டரை டிசைன் பண்ணியிருப்பான் பாருங்க. ஸோ அந்த நபர்கிட்ட போய் இவர் வந்து பேசுகிறாராம், இவரும் அவரும் சண்டை போடுறாராம். இதெல்லாம் ஆதவ் அர்ஜுனா காசை கொடுத்து பரப்பி விடுறது, புரியுதா?
ஓ, இப்போ தன்னை வந்து அந்த ஸ்டாண்டர்டுக்கு பில்டப் பண்ணணுங்கிறதுக்காக கிளப்பி விடுற
ஆமாம், விஜய்க்கு ஈக்குவலாக விஜய் கூட சண்டை போடுற அளவுக்கு தலைவன் பெரிய ஆள் அப்படின்ற மாதிரி பில்டப் கொடுக்குற விஜய் நாய் அளவு கூட மதிக்க மாட்டாங்க. ஆனால் இன்றைக்கி என்ன சொல்லியிருக்காரு அவர் மச்சனனை, ஆதவ் அர்ஜுனா ஒரு கிரிமினல், அதாவது மிக கொடூரமான ஒரு குற்றவாளியாக அவரை சித்தரிச்சிருக்காரு. அவர் குடும்பத்தையே உடைத்து சொத்துக்களை இது பண்ணி அதை அபகரித்து அதை ஒன்றும் இல்லாமல் ஆக்கி குடும்பத்துக்குள்ளேயே அப்பாவுக்கும் மகனுக்கும் பிரச்சனையை ஏற்படுத்தியிருக்காரு அப்படின்றவர். ஏன்னா அவங்க அப்பா மகனுக்கு தான் அந்த சொத்து. ஏன்னா அந்த மார்ட்டினை பொறுத்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நார்த் ஈஸ்டே அவர் கட்டுப்பாட்டில் இருந்துச்சு. அவர் குடும்பத்தில் வந்து புகுந்து அவர் மகளை பேசி கீசி லவ் பண்ணி திட்டமிட்டு வந்தவர் தான் ஆதவ் அர்ஜுனா. ஆதவ் அர்ஜுனா உழைச்சி சம்பாரிச்சதும் கிடையாது, அறிவும் கிடையாது, திறமையும் கிடையாது, எதுவுமே கிடையாது. ஆனால் என்ன அப்படின்னா வடிவேல் கையில் இருக்கிற பொங்கலை கையை உள்ளே விட்டு திங்கக்கூடிய ஒரு ஆள், அந்த திறமை இருக்குது. ஸோ அந்த மாதிரி என்னென்னா கரெக்டாக பணக்கார வீட்டு பிள்ளையை டார்கெட் போட்டு அடித்து ஆட்டையை போட்டு கல்யாணம் பண்ணிவிட்டு அந்த சொத்தில் ஒரு பகுதியை வாங்கிட்டு அதை வச்சுக்கிட்டு இவங்களுக்கு எட்டு கோடி அவனுக்கு பத்து கோடின்னு ஆயிரக்கணக்கான கோடி இருக்குது சொத்து கையில் இருக்குது.
தோத்து விட்றாரா?
ஆமாம், அப்படி தான் சொல்கிறாங்க.
வாயா போயான்னாரா?
ஆமாம், அப்படி தான் பேசுவோம். அப்புறம் என்ன வாங்க வாங்க சார் என்ன சொல்லுவார்?
இல்லை மேற்கொண்டு வேற நிறைய எழுதியிருந்தாங்களே சார்.
என்ன இருந்தாங்க
சார்
என்ன அது தப்பான வார்த்தை கிடையாது.
எங்கள் தலைவர் மேலே கை வச்சிருவீங்க.
கை வச்சு வீட்டில் வந்து தூக்கிடுவியா அப்படின்னா அப்போ தூக்கி உள்ளே வைக்கணுன்றது உன்னோட ஆசையாக இருக்குன்னு அர்த்தம். தலைவனை தூக்கி பாரு, வீட்டுக்கு வந்து பாரு அப்படின்னு என்ன அர்த்தம்?
அதான் சார்,
விஜய் மேலே கையை வைடா, அட்ரா அடிங்கடா பார்ப்போம்னு சொல்லி சப்பு சப்புன்னு வேணா அடிக்க போகிறாங்க. இப்போ ஏதோ பிரச்சனை ஆக போகுது,
எனக்கு எதிரிங்க வெளியே இல்லைடா, கூடவே இருக்கீங்கிற மாதிரி.
கூட தாண்டா இருக்கீங்கன்ற மாதிரி. அது இப்போ விஜய் நிலமை இருக்கு எப்படி இருக்குன்னா, ஒரு பக்கம் ஆதவ் அர்ஜுனா, இன்னொரு பக்கம் புஸ்ஸி ஆனந்த்.
இவர் ஏதாவது பண்ணா பிரச்சனை, இவர் எதுவுமே பண்ண மாட்டாருன்னு பிரச்சனை.
வாங்க தலைவரே. ஆமாம், இந்த ரெண்டு பேரும் தான் கூட வராங்க. அப்போ வடிவேல் நினைப்பாப்புல இல்லை, நீங்கள்லாம் முன்னாடியே வந்திருந்தீங்கன்னா நான் எங்கேயோ போயிருப்பேனடா அப்படின்னு. அந்த செருப்பை கழட்டி அடித்து ஆட்டோவில் ஏற்றி கொண்டு போவாங்க பாருங்க. இதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடக்கும்.
சார் வணக்கம் சார். இப்போ சிறப்பு பொதுக்குழுவில் ஆதவ் அர்ஜுனா பேசினதுலேருந்து அங்கே சிறப்பாக பல சம்பவங்கள் உள்ள நடந்துக்கிட்டு இருக்கு.
கணக்கு
விஜய் யாரை கேட்டு நீங்கள் எப்படி பேசுனீங்க, என்ன வச்சுக்கிட்டு நான் சொல்லாதெல்லாம் சொல்லியிருக்கீங்க அப்படின்னு சண்டை நடந்திருக்கு. அது எக்ஸ்ட்ரீமாக வார்த்தை போராக மாறி இருக்கு அப்படின்னு ஒரு செய்தி ஒன்று வெளியாயிருக்கு, பார்த்துருப்பீங்க. அன்னைக்கு அறையில் நடந்தது என்ன?
அதாவது எல்லாம் சொல்லுவாங்க விஜய்க்கும், அதாவது இதையும் பில்டப் கொடுத்து டெவலப் பண்ண விட்டவன் ஆதவ் அர்ஜுனா தான். என்னென்னா விஜய்க்கு ஆதவ் அர்ஜுனாவுக்கு ஃப்ரெண்டை சண்டை, காரசாரமான விவாதம்.
அப்படின்லாம் இல்லை.
ம்.
விஜய் முன்னாடி ஆதவ் அர்ஜுனா போய் நிற்கவே முடியாது. அதை முதல்ல தெரிஞ்சுங்க.
ம்.
விஜய் ஆதவ் அர்ஜுனா என்னதான் மண்ணை எண்ணெயை தடவிட்டு உருண்டா கூட விஜய் ஒரு செகண்டுக்கு ஒரு நிமிஷத்துக்கு மேலே பேச மாட்டாங்க. என்ன என்ன இவ்வளோதான், என்ன விஷயம், அவ்வளோதான் பேசுவாங்க. இதுதான் அங்கேருந்து வரக்கூடிய தகவல். ஆதவ் அர்ஜுனாவெல்லாம் ஒரு மனுஷனாகவே விஜய் மதிக்க முடியாது. விஜய் ஏற்கனவே திமிரு பிடிச்சாலும் விஜய் ஏற்கனவே ஒரு ஒரு எக்ஸ்ட்ரீம் வந்து எப்படின்னா இன்ஃபீரியர் சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் உள்ள ஒரு ஆள்.
ம்.
நம்ம தான் உலகம், நம்ம தான் கடவுள், நம்ம தான் இறைவன் அப்படின்ற மாதிரி. இப்போ வந்து அந்த சைக்கோ போஸ்டர் ஒன்று விட்ருக்காங்க பாருங்க. சை அந்த படத்தை டைட்டில் வந்து சைக்கோன்னு வச்சுருந்துருக்கலாம், அது வந்து ஏதோ ஜனநாயகன் வச்சுருக்காங்க. அந்த சைக்கோ போஸ்டரில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லோரும் போய் டச் பண்ண மாதிரி இருக்கும் விஜய், பார்த்துருக்கீங்களா?
ம். ஆமாம் சார்.
அப்போ எந்த அளவுக்கு ஒருத்தன் எக்ஸ்ட்ரீம் சைக்கோவாக இருந்தால் இந்த போஸ்டரை டிசைன் பண்ணியிருப்பான் பாருங்க, சொல்லி டிசைன் பண்ண வச்சுருப்பாங்க பாருங்க. இவரை தொட்டு பார்க்க, இவர் இவர் கடவுள் மாதிரி இவரை தொட்டு பார்க்குறாங்க எல்லாம், வெறும் கைகள் வந்து தொட்டு தொட்டு பார்க்குது. இவர் தொட்டு பார்த்தா போதும் இவர் கடவுள் அப்படின்ற ரேஞ்சுக்கு ஒரு உச்சபட்ச சைக்கோ யார்?
விஜய்.
தலைவன். ஸோ அந்த நபர்கிட்ட போய் இவர் வந்து பேசுகிறாராம், இவர் அவரும் சண்டை போடுறாராம். இதெல்லாம் ஆதவ் அர்ஜுனா காசை கொடுத்து பரப்பி விடுறது, புரியுதா?
ஓ, இப்போ தன்னை வந்து அந்த ஸ்டாண்டர்டுக்கு பில்டப் பண்ணணுங்கிறதுக்காக கிளப்பி விட
ஆமாம், விஜய்க்கு ஈக்குவலாக விஜய் கூட சண்டை போடுற அளவுக்கு தலைவன் பெரிய ஆள் அப்படின்ற மாதிரி பில்டப் கொடுக்குற விஜய் நாய் அளவு கூட மதிக்க மாட்டாங்க, புரியுதா உங்களுக்கு?
இல்லையா சார். இப்போ மகாபலிபுரத்தில் கூட்டம் போடுறதுக்கு எல்லாத்துக்கும் பணம் செலவு வருதுன்னு சார்.
பணம் செலவு பண்ணுவான், எந்த லூசு வேணாலும் எவன் வேணாலும் பணம் வச்சுருக்கவனை கட்டி இறக்கி விட்றதுக்கு நிறையா பேர் இருக்காங்க. இப்போ நம்ம ஏற்கனவே சொன்னது தான் நடந்திருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தா, ஆதவ் அர்ஜுனா பாஜகவோட கைக்கூலி அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். பாஜகவால் ஒரு டாஸ்க்கு கொடுத்து செட்டப் பட்டு செட்டப் பண்ணி விஜயை தூக்குறதுக்காக அனுப்பப்பட்ட ஆள் தான் ஆதவ் அர்ஜுனா அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். ஆனால் இன்றைக்கி என்ன சொல்லியிருக்காரு அவர் மச்சினனே, ஆதவ் அர்ஜுனா ஒரு கிரிமினல், அதாவது மிக கொடூரமான ஒரு குற்றவாளியாக அவரை சித்தரிச்சிருக்காரு. அவர் குடும்பத்தையே உடைத்து சொத்துக்களை இது பண்ணி அதை அபகரித்து அதை ஒன்றும் இல்லாமல் ஆக்கி குடும்பத்துக்குள்ளேயே அப்பாவுக்கும் மகனுக்கும் பிரச்சனையை ஏற்படுத்தியிருக்காரு அப்படின்றவர். ஏன்னா அவங்க அப்பா மகனுக்கு தான் அந்த சொத்து. ஏன்னா மார்ட்டினை பொறுத்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நார்த் ஈஸ்டே அவர் கட்டுப்பாட்டில் இருந்துச்சு. அவர் குடும்பத்தில் வந்து புகுந்து அவர் மகளை பேசி கீசி லவ் பண்ணி திட்டமிட்டு வந்தவர் தான் ஆதவ் அர்ஜுனா. அது அவங்க பேரண்ட்ஸுக்கும் தெரியும், அவங்க அண்ணன் தம்பிக்கும் தெரியும். ஆனால் அந்த அந்த அவங்க நல்ல டைப் தான், அவங்களுக்கு தெரியல. அவங்க லவ்ன்ற இது கண்ணை மறைச்சிச்சு பண்ணிட்டாங்க, ரைட் ஓகே, அது அந்த குடும்ப பிரச்சனைக்குள்ள நான் போக விரும்பல. ஆனால் அதை பயன்படுத்தி ஒரு பணக்கார வீட்டுக்குள்ளே நுழைஞ்சு ஒரு ஒன்றத்துக்கு ஆகாத ஒரு ஆள், எந்த இதுக்குமே லாயக்கு இல்லாத ஒரு ஒரு ஜென்மம். உள்ளே போய் அந்த குடும்பத்தையே உடைத்து அவர் அப்பாவுக்கும் மகனுக்கும் பிரச்சனையை உண்டாக்கி இதெல்லாம் பண்ணும்போது இப்போ அந்த நபர் வந்து யாருன்னா ஆதவ் அர்ஜுனாவுடைய மச்சான் வந்து பிஜேபியில் சேர்ந்துட்டாப்புல. அவர் வந்து பாண்டிச்சேரியை கைப்பற்றுவதற்கு அவர் ஒரு பக்கம் முயற்சி பண்ணிட்டு இருக்கார். ஆதவ் அர்ஜுனா திமுகவோட சேர்ந்து திமுக குடும்பத்துக்குள்ளேயே மருமகனுக்கும் மகனுக்குமே, அதாவது மு க ஸ்டாலின் அவருடைய மகன் முக உதயநிதி ஸ்டாலினுக்கும் அவருடைய மருமகனுக்குமே பிரச்சனையை உண்டு பண்ணதாக யார் சொல்கிறா? நம்ம சொல்லலை, நம்ம சொல்லப்போ யாரும் கேட்கல. இந்த ஆதவ் அர்ஜுனா அந்த குடும்பத்திலே பிரச்சனை பண்ணான்னா அவர்கள் துரத்தி அவர்களால் துரத்தி விடப்பட்டால் தான் ஆதவ் அர்ஜுனா. அங்கேருந்து போய் நல்ல வேளை இவர் நம்ம விடுதலை சிறுத்தைகள் அண்ணன் திருமாவளவன் கழட்டி விட்டார். எவ்வளோ நாசுக்கா பேசி ஏதோ பண்ணி விட்டார். இல்லைன்னா அவர் கட்சி நாசமாக போயிருக்கும், கூட்டணியை விட்டு உடச்சி கொண்டு வந்துருவாப்புல. இப்போ விஜய் சர்வநாசமாக போவதற்கு இந்த ஆதவ் அர்ஜுனா தான் காரணமாக இருக்க போகிறாருன்னு நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம். ஒரு சம்பவம் சொல்கிறேன். கலைஞர் வந்து உயிரோடு இருக்கும்போது எல்லா கட்சியிலையும் இது நடக்கும். கலைஞர் உயிரோடு இருக்கும்போது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அந்த ஊர் சொன்னால் ஆளை கண்டுபிடிச்சிருவாங்க. ஒரு நபர், கிராமத்தை சேர்ந்த நபர், ராணிப்பேட்டை பக்கத்தில் ஒரு பெரிய கோவில், அது வரலாற்று சிறப்புமிக்க ஒரு கோவில், மலை மேலே இருக்குது. ஆந்திராவிலேருந்து தமிழ்நாட்டிலேருந்து எல்லாருமே அங்கே போவாங்க அந்த கோயிலுக்கு. மிக பிரபலமான மிகப்பெரிய கோயில் அது. ஸோ அந்த கோயிலில் அந்த பக்கத்தில் ஊரில் பிறந்த ஒரு நபர், அந்த நபர் என்ன பண்ணுறான்னா பொழைக்க வழி இல்லாமல் பெங்களூர் போகிறார். கூலி வேலை பார்க்குறாரு. போய் அங்கே போய் மைன்ஸில் வேலை பார்க்குறாரு. மேலே பார்த்து பார்த்து அப்படியே மேனேஜராக இருக்கும்போது சரி ஒரு லூஸாகவும் இருக்கான் நம்பிக்கையாகவும் இருக்கான்ற மாதிரி என்ன பண்ணுறாங்கன்னா, ரெட்டி பிரதர்ஸ் இருக்காங்கல்ல, கேள்விப்பட்டிருப்பீங்க, லட்சக்கணக்கான கோடிக்கு சொந்தக்காரங்க, ஜெயிலெல்லாம் இருந்தாங்க, சிபிஐலாம் விசாரணை பண்ணாங்க.
ஓகே.
அவங்ககிட்ட போய் நெருங்கிடுறான் அந்த ஆள். அந்த குவாரியில் தான் இந்த ஆள் வேலை பார்த்த உடனே அவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த ஆள் ஃபினாமியா வச்சு ஆயிரக்கணக்கான கோடி இந்த ஆள் பேரில் எழுதி வச்சிடறாங்க. படிப்பறிவே கிடையாது. சரி நம்பகத்தன்மையான ஆள், கூட பத்து வருஷம் இருபது வருஷமாக இருக்கான்னு சொல்லி எழுதி வச்சிடறாங்க. எழுதி வச்சுறாங்க. இப்படி இருபது வருஷம் அங்கே பெரிய கோடீஸ்வரனா பெரிய பங்களா அது இதுன்னு பயங்கரமாக வாழ்றாப்புல. அவருக்கு ஒரு மக, கிராமத்தை சேர்ந்த பெண் தான், சொந்தக்கார பெண்ணு தான் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க. மக ஒன்று இருக்குது. நான் சொல்கிறது இந்த சம்பவம் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி. அந்த நபருக்கு வந்து எல்லாமே பெருசு, குவாரி குவாரியில் பினாமி, அவ்வளோதான், வெளி உலகமே தெரியாது, இது தெரியாது தெரியாது. பெரிய தலைவர்கள்லாம் அவருக்கு பிடித்த தலைவர் யாருன்னா கலைஞர். ஏன்னா தமிழ்நாட்டில் இருந்தாலும் போய் இருபது வருஷமாக அங்கே இருக்கார். அப்போ வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த கோயிலில் கும்பாபிஷேகம் நடக்குது.
ம்.
நான் அங்கே கூட இருந்து ஆள் சொல்கிறேன். கும்பாபிஷேகம் நடந்தோடனே ஹெலிகா நம்ம சொந்த ஊருக்கு ஹெலிகாப்டரில் போனால் எப்படி இருக்கும் அப்படின்னு பிளான் பண்ணுறேன்.
ம்.
விஜய் மாதிரி பில்ல பில்ல பில்லா விடுறதுக்கு ஹெலிகாப்டர் பெங்களூரில் வாடகைக்கு எடுத்து இங்கே உள்ள கலெக்டர்கிட்ட பேசி ரெண்டு கோடி ரூபா நான் கோயிலுக்கு டொனேஷன் தரேன். எதுக்கு? கும்பாபிஷேகத்துக்கு. அப்படின்னே மாவட்ட ஆட்சியர் தானே அதெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணணும், அந்த அமைச்சர் தான் ஆர்கனைஸ் பண்ணணும். சரின்னு ரெண்டு கோடி ரூபா, சரி ஒரு கோடி ரூபா டொனேஷன் தரேன். ரொம்ப ஷாக் எல்லாரும். பாரம்பரியமிக்க கோயிலுக்கு ஒரு கோடி ஒரு ஆள் மொத்தமாக அப்போ கொடுத்தா பெரிய அளவில் பண்ணலான்னு பண்ணுறாங்க. டிஜிட்டல் இதெல்லாம் வச்சு ஸ்க்ரீன்லாம் வச்சு பண்ணுறாங்க. இப்படிலாம் பண்ணும்போது அந்த இதை வந்து அறநிலையத்துறை அமைச்சரை கூப்பிட்டு கொடுத்துட்றாங்க. கொடுத்த உடனே இது வந்து மேலிட காதுக்கு போகுது, கோடி கணக்கில் வச்சுருக்காங்க அப்படின்னோடனே. ஆனால் அந்த நபர் என்ன சொல்கிறாரு, ஒரு குறிப்பிட்ட இப்போ ஒரு அமைச்சராக இருக்கார் அவர், அப்போ எம்எல்ஏவாக இருந்தார்.
ம்.
அவர்கிட்ட சொல்கிறார், எனக்கு தலைவரை பார்க்கணும். அவர் மூலமாக தான் வரார் இவர். அவர் தான் இவரை கொண்டு வந்து ஒரு கோடி வாங்கி கோயிலுக்கு கொடுக்குறாரு. ஒரு கோடின்றது ஏன்னா இவர் தான் விழா கமிட்டி தலைவர், யாரும் அந்த எம்எல்ஏ பயங்கர டேலண்ட் கான்டாக்ட் உள்ளவர், பெரிய ஆள். இவரும் ஒரு கோடி சொந்த கை காசும் போடுறாரு, பிரம்மாண்டமாக நடத்துகிறாங்க.
ம்.
இதில் இன்னொரு ஒரு கோடி வரணும், இன்னும் ஜென்ம ஜெகஜோதியாக நடத்துகிறாங்க. நடத்தும்போது அமைச்சர்கிட்ட கொடுக்கும்போது அவர் ஒரு ஆசை வருது, கலைஞரை பார்த்து பார்த்தா நல்லாயிருக்கும். உடனே இவர் ஒரு பிட்டை போட்டார். முதல்ல சொல்லியிருக்கலாம்ல, இந்த செக்கை கலைஞர்கிட்ட கொடுத்துருக்கலாம்ல. சரி, அப்போ இன்னொரு ஒரு கோடி ரூபா கொடுக்குறதா சொல்லுங்கள், கலைஞரை பார்க்க ஏற்பாடு பண்ணுறேன். ஆ அதனால் என்ன கொடுத்துட்றேன், எனக்கு கலைஞரை பார்க்க மட்டும் ஏற்பாடு பண்ணிடுங்க, கலைஞர் கையினால் கொடுக்கணும், அவர் கையில் கொடுக்கணும். சரின்னு ஒரு கோடி ரூபாய் செக்கை போட்டு திருப்பி கூப்பிட்டு போய் கலைஞர் கையில் கொடுத்தாங்க ஒரு ஃபோட்டோக்காக. இப்படிப்பட்ட லூசுகள்லாம் இருக்காங்க. லூசுகள்னால் கலைஞர் மேலே உள்ள விருப்பத்தில் பார்க்குறாங்கன்ற வேற, காசு மானாங்கண்ணியாக எங்கேருந்தோ வருது, பொத்துக்கிட்டு கொட்டும் போது கொடுக்க தான் செய்வேன்.
ம்.
அந்த மாதிரி ஒரு டிக்கெட் தான் ஆதவ் அர்ஜுனா.
ஓகே.
ஆதவ் அர்ஜுனா உழைச்சி சம்பாரிச்சதும் கிடையாது, அறிவும் கிடையாது, திறமையும் கிடையாது, எதுவுமே கிடையாது. ஆனால் என்ன அப்படின்னா, வடிவேல் கையில் இருக்கிற பொங்கலை கையை உள்ளே விட்டு திங்கக்கூடிய ஒரு ஆள், அந்த திறமை இருக்குது. ஸோ அந்த மாதிரி என்னென்னா, கரெக்டாக பணக்கார வீட்டு பிள்ளையை டார்கெட் போட்டு அடித்து ஆட்டையை போட்டு கல்யாணம் பண்ணிவிட்டு அந்த சொத்தில் ஒரு பகுதியை வாங்கிட்டு அதை வச்சுக்கிட்டு இவங்களுக்கு எட்டு கோடி அவனுக்கு பத்து கோடின்னு ஆயிரக்கணக்கான கோடி இருக்குது சொத்து கையில் இருக்குது. புரியுதா உங்களுக்கு? இதை வந்து வச்சுக்கிட்டு எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் உள்ளே புகுந்து காசை கொடுத்து இவர் வந்து அமைச்சராயிடலாம், எம்பி ஆயிடலாம், மினிஸ்டர் ஆயிடலாம்னு சொல்லி பிளான். அதெல்லாம் விஜய்கிட்ட விஜய் வந்து காசை பிடிங்கிட்டு துரத்தி விட்ருவாங்க.
நீங்கள் பழனிக்கே பால் காவடி எடுத்தாலும் நடக்காது.
எடுத்தாலும் நடக்காது விஜய்கிட்ட. புரியுதா உங்களுக்கு? விஜய் வந்து டோட்டலாக ஆட்டையை போட்டு ஒரு துண்டை உருவிட்டு கோமணத்தை உருவிட்டு துரத்தி விட்டுருவாங்க, அன்றாயிரம் உருவிட்டு. இதான் நடக்குமே தவிர இந்த நபர்லாம் போய் விஜய்கிட்ட வந்து பேசவே முடியாது, பார்க்கவே முடியாது முதல்ல.
ஆனால் நல்லா தானே பேசுனங்கிற மாதிரி இப்போ ஸ்டேஜ் ஏறும்போதெல்லாம் எல்லா வாட்டியுமே வலுக்கட்டாயம். இப்போ மதுரையில் கூட வெறும் விஜய் அவர்கள் மட்டும்தான் பேசுகிறதா இருந்துச்சு. ஆனால் ஆதவ் அர்ஜுனா வந்து வலுன்ற டைம் கேட்டு பேசினாரு அப்படிங்கிற மாதிரிலாம் சில செய்திகள் ஓடுது.
அப்படியெல்லாம் பேச முடியாது.
தாய் அதாவது விஜய்க்கு பேச தெரியாது, பேப்பரில் எழுதி வச்சு என்ன பேசினாலும் மூணு நிமிஷத்துக்கு மேலே யூடியூப்பில் கூட விஜயை பேட்டி எடுக்க முடியாது. ஏன்னா எட்டு நிமிஷம் வேணும், புரியுதா? நாலரை நிமிஷம் தான் பேசுவோம், அதனால் வேலைக்கு ஆகாது. அதனால என்னென்னா ஒரு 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 மணி நேரம் ப்ரோக்ராம் ஓட்டணுன்றதுக்காக புஸ்ஸி ஆனந்த் ஒரு ஏழு நிமிஷம், விஜய் ஒரு மூணு நிமிஷம், ஆதவ் அர்ஜுனா ஒரு பத்து நிமிஷம், அப்புறம் ஆடிட்டர் ஒருத்தர், இவர் ஒருத்தர், அந்த இதுலேருந்து வந்தவர் போனவர், அந்த பட்டிமன்ற தம்பி இருக்கார்ல அவர் ஒரு பத்து நிமிஷம் அப்படின்னு பேசி ஒரு ஒரு மணி நேரம் பேசுறதுக்கு ஆள் வேணும்ல.
லாஸ்ட் வாட்டி இதையா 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 எடுக்கிற உள்ள வை உள்ள வைங்கிற மாதிரி இதையா பேசணுங்கிற மாதிரி விஜய் அவர்களும் லுக் விட்டாரு. பயங்கரமா ரெண்டு இருவேறு விமர்சனங்களை வாங்கிட்டு வருது சார். விஜய் அவர்கள் சைக்கிளில் போனது, தலைவர் அவர்கள் அன்னைக்கு ஆதரவு கொடுத்தாருங்கிறத மறந்துட்டு இதை விஜய் வந்து
தானே காட்டி கொடுத்துட்டான். புரியுதா அவங்களுக்கு? விஜய் வந்து திமுக ஜெயலலிதாவுக்கு பயந்து திமுகவுக்கு ஆதரவு தெரிவித்து திமுக ஜெயிக்க போகுதுன்னு சொல்லி சைக்கிளில் வந்து நம்மளை காப்பாற்றுவாங்கன்னு சொல்லி வந்ததை போட்டு உடச்சி விட்டான் நடுவில்.
இருபத்தி ஒண்ணுல. ஆனா அவர் வந்து விஜய் அவர் சொன்னது வந்து நான் எங்க பையன் சைக்கிள் இருந்துச்சு எடுத்துட்டு போனேங்கிற மாதிரி சொன்னார் சார்.
ஆமாம்,
இப்ப அப்படியே மாத்தி விட்டாரே சார் அவர். இப்ப விஜய்க்கு தெரிஞ்சதை பேசினாரா இல்ல தெரியாம பேசினாரா?
விஜய்க்கெல்லாம் தெரியாது, இது சும்மா அடிச்சு விட்றது தானே திமுக காரர் எல்லாத்துலேயும். இப்போ இந்த இதில் பார்த்தீங்கன்னா வாட்சில் கருப்பு இருக்குது, இந்த பட்டனில் கருப்பு இருக்குது, புரியுதா? எங்கேயாவது பார்த்தீங்கன்னா சிகப்பு சைடில் தெரியும் இந்த பக்கம். நான் கூட சொல்லலாம், அன்றைக்கே நாங்கள் சிம்பாலிக்காக சொன்னோம், கருப்பு பட்டன் வச்ச சட்டை போட்டிருந்தேன், பின்னாடி லைட்டாக சிகப்பு தெரிஞ்சுச்சு, இல்லை மஞ்சள் தெரியுது, இது தெரியுது, பாமக கூட சொல்லலாம். புரியுதா? வேறு சொல்லலாம்.
இப்போ இதை ஏன் பேசினேன் அப்படின்னா விஜய் கூப்பிட்டு ரைடு விட்டாரு. அப்புறம் வந்து புசிக்கு
அது வேணால் நடந்திருக்கு. வெளியே போயிரு, நீ மூஞ்சில முழிக்காத, இல்லை முன்னால் தான் எல்லாமே நடந்துருக்கு, போயா முதல்ல வெளியேன்னு துரத்தி விட்டுருக்கலாம்.
துரத்து விட்டாரா, வாயா போயானாரா?
ஆமாம், அப்படி தான் சொல்கிறாங்க. ஆமாம், அப்படி தான் பேசுவேன். அப்புறம் என்ன வாங்க வாங்க சார்ன்னு சொல்லுவார்.
ஆனால் மேற்கொண்டு வேற நிறைய எழுதியிருந்தாங்களே சார்.
என்ன எழுதிருந்தாங்க? என்ன என்ன அது தப்பான வார்த்தை கிடையாது.
இல்லை சார்,
என்ன தப்பான வார்த்தையா?
ஒன்றும் இல்லை சார். அறைக்குள்ள சண்டை நடந்ததாக சார்.
அது யாரும் பார்த்தா சண்டை போடுற அளவுக்கு பெரிய ஆள் கிடையாதுங்க. அதை வருச்சுனா வை வாங்கிட்டு வெளில வந்துருப்பாங்க குனிஞ்சுக்கிட்டு. அந்த அளவுக்குலாம் அப்பாட்டக்கெல்லாம் கிடையாது. விஜய்கிட்ட பேசி நிற்க விஜய் கூப்பிடவே மாட்டாப்புல. என்னையா பேசுனேன், நீ பாட்டுக்கு வருது பேசிட்டு, நான் ஒரு சைக்கிளில் பண்ண திமுக ஆதரவுன்றேன்.
செவனே அது பையனோட சைக்கிள் ஓரமான் இருக்கு சார்.
தலைவரே வந்து எடுத்துகிட்டு போ அந்த
அவர் பாட்டு எடுத்துட்டு போயிருக்காரு. அவரே சொல்லியிருக்காரு சார் இன்டர்வியூல. அவரே சொன்னாலும் நீங்க ஏன் சொல்றீங்க, நான் தான் சொல்லுவேன்னு சொல்றாரு சார்.
லூசு எதையாவது ஒன்று கரடி விடுப்பார். அதாவது விட்டுவிட்டு ஓடி போயிடும். அந்த வடிவேல் காமெடி மாதிரி தான். தலைவனை அட்ரா பார்ப்போம்னு சொல்லி சாணி அடி வாங்க விட்டு அப்படியே ஓடிடுவான் பாருங்க. சும்மா தானடா இருந்தேன் நான், என்னையை கூப்பிட்டு வந்து சாணி அடி வாங்க விட்டேன்ற மாதிரி தான் விஜய் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கொண்டு போய் கலாச்சு.
அதுவுமே சொல்றாரே சார். விஜய் அவர்கள் அமைதியாக தான் இருக்காரு. விஜய் அவர்கள் டீசெண்டாக அப்ரோச் பண்ணி அவர் டீசெண்டாக அரசியலுங்கிற மாதிரி தான் டீசெண்டாக பேசுறாரு.
யார் விஜயா?
ஆமாம் சார் பேச. ஆனால் சைடில் இருக்க ஆதவ் அர்ஜுனா எங்கள் தலைவர் மேலே கை வச்சிருவீங்க.
கை வச்சு வீட்டில் வந்து தூக்கிடுவியா அப்படின்னா அப்போ தூக்கி உள்ளே வைக்கணுன்றது உன்னோட ஆசையாக இருக்குன்னு அர்த்தம். தலைவனை தூக்கி பாரு, வீட்டுக்கு வந்து பாரு அப்படின்னு என்ன அர்த்தம்?
அதான் சார்,
விஜய் மேலே கை வைடா, அட்ரா அடிங்கடா பார்ப்போம்னு சொல்லி சப்பு சப்புன்னு வேணா அடிக்க போகிறாங்க. இப்போ ஏதோ பிரச்சனை ஆக போகுது,
எனக்கு எதிரிங்க வெளியே இல்லடா, கூடவே இருக்கீங்கிற மாதிரி.
கூட தாண்டா இருக்கீங்கன்ற மாதிரி. அது இப்போ விஜய் நிலமை இருக்கு எப்படி இருக்குன்னா, ஒரு பக்கம் ஆதவ் அர்ஜுனா, இன்னொரு பக்கம் புஸ்ஸி ஆனந்த்.
இவர் ஏதாவது பண்ணா பிரச்சனை, இவர் எதுவுமே பண்ண மாட்டாருன்னு பிரச்சனை.
வாங்க தலைவரே, ஆமாம், இந்த ரெண்டு பேரும் தான் கூட வராங்க. அப்போ வடிவேல் நினைப்பாப்புல இல்லை, நீங்கள் எல்லாம் முன்னாடியே வந்திருந்தீங்கன்னா நான் எங்கேயோ போயிருப்பேனடா அப்படின்னு அந்த செருப்பை கழட்டி அடித்து ஆட்டோவில் ஏற்றி கொண்டு போவாங்க பாருங்க. இதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நடக்கும். ஆனால் என்னையை பொறுத்தளவுக்கு புஸ்ஸி ஆனந்த் நல்ல டைப்புங்க. புஸ்ஸி ஆனந்த் ஒரு பக்கம் அரசியல்வாதி, அவ்வளோதான். அந்த கே அவரை பொறுத்தளவுக்கு கெடுதல் என்ன, விஜய் அழியணும் நாசமாக போகணுன்ற எண்ணம்லாம் எனக்கு தெரிஞ்சு புஸ்ஸி கிடையாது. அவர் வந்து இருப்பார், கட்டாயம் இருப்பாப்புல.
உயிர் இருக்க வரை விஜய்க்காக தான் இருக்கு.
கடைசி ஒருத்தன் கூட இப்போ ஜி கே வாசன் கூட ஒரு டிரைவர் இருக்காப்புல, ரொம்ப இருபது வருஷமாக இருக்காப்புல. எல்லாரும் போயிட்டா கூட ஃபோன் அட்டன் பண்ணுறது, போகிறது, கார் ஓட்டுறது, இது பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஜி கே வாசன் நிலமை வந்தால் கூட விஜய்க்கு கடைசி வரைக்கும் புஸ்ஸி ஆனந்த் இருப்பாங்க. ஆனால் ஆதவ் அர்ஜுனா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஓடி போயிடுவான். இதே திமுக பற்றி நான் பத்து வருடங்கள் இருந்தவங்களை என்ன நீ என்ன புடுங்கின, நீ ஆஃபீஸுக்கு போயிட்டு போயிட்டு வந்த, நீ யார் அப்படின்னு தெரியாது திமுக காரங்களுக்கு. இப்போ அதே இது விஜயை சொல்கிறாப்லையா இல்லையான்னு பாருங்க. ஒரு நாளைக்கு நான் தான் தூக்கி நிறுத்தினேங்க அந்த விஜயை, எல்லா ஏற்பாடும் நான் தாங்க பண்ணேன், பணம் நான் தாங்க கொடுத்தேன், நீங்கள் கூட்டம் பண்ண வேணான்னு சொன்னேங்க, இந்த ஆள் தாங்க லைட் ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி போட்டு இத்தனை பேரை கொண்டுட்டாரு இப்படின்னு புஷியை ஆதவ் அர்ஜுனா சொல்லலைன்னா காதை அறுத்துக்கிறேன் நான். அதுக்கு வெயிட் பண்ணணும், ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் மூணு வருஷம். விஜய் எப்போ துரத்தி விட்றாப்லையோ அடுத்த நிமிஷம் இது பூரா வெளில வரும்.
அப்படியே அந்தர் பல்ட்டி அடிச்சிட்டாரு.
அந்த பல்ட்டி அடிச்சு அப்படியே வந்தோம். அன்னைக்கும் புஸ்ஸி ஆனந்த் கூட தான் இருப்பாங்க விஜய் கூட.
உண்மையான விசுவாசி புஸ்ஸி ஆனந்த் தான்.
ஆமாம், யார் யாரெல்லாம் வெளியே போயிடுவாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அந்த இவர் இன்கம் டேக்ஸில் இருந்தார்ல அருண்ராஜ் ஐ ஐஆர்எஸ்ஸா அவர்.
அருண்ராஜ் ஐஆர்எஸ். ம்
அதுக்கப்புறம் வந்து இந்த அந்த இது இந்த சர்வே புலி ஒன்று இருக்குது.
சர்வேவா?
ஆமாம், அந்த இது என்ன ஜான் ஜான் ஆரோக்கியசாமியா ஜானு, மூணு பேருமே இருபத்தி
ஆமாம் சார், அவர் தான் சொல்லியிருக்கிறார் போல இருக்குது சார். மறுபடியும் இப்போ இப்போ ஆதவ் இது பண்ணதை பார்த்து, பார்த்தீங்களா தலைவரே, நான் சொன்னேன் நீங்கள் கேட்கவே இல்லை, ஆதவ் பண்ணுறதெல்லாம் சரியில்லை அப்படின்னு அவரு அவர் பங்குக்கு போய் விளையாடி இருக்காரு போல இருக்கே சார்.
அதாவது ரெண்டு பேர் போடுற சண்டையில் ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர் ரெண்டாயிரத்தி இருபத்தாறோட காலி, எலெக்ஷன் முடிஞ்சோடனே காலி ஆயிடுவாங்க. மீதி ரெண்டு பேர் இருப்பாங்க. அப்பயும் ஒருத்தர் சொல்லுவாங்க, இல்லை அடுத்த எலெக்ஷனில் உங்களை பிரதமர் ஆக்குறோம் அப்படின்னு.
பிரதமரா?
ஆமாம், சரி, முதலமைச்சர் ஆக்கிறனா பிரதமர் ஆக்கலாம், வாய்ப்பு இருக்குது. இப்போ மண்டை கழுவி கூட சொல்லாங்க பாருங்கள், இந்தியர் ஒருவர் வந்து நியூயார்க்கில் மேயர் ஆகிருக்காரு, உங்களுக்கு அந்த வாய்ப்பு இருக்குது, விசா வாங்கி தரேன், உங்களை அங்கே ஆக்கிடுவோம், நிறையா பேர் இருக்காங்க. இல்லை கேரளா முதல்வர், ஆமாம் கேரளா முதல்வர் ஆக்கிடுவோம்னு சொல்லி கூட விஜய் ஏமாற்றலாம்,
ஸ்ட்ராட்டஜிலாம் ரெடியாக இருக்குது. நாலு பிரிண்ட் அவுட் பேப்பரை எடுத்து கொடுத்து இங்கே பாருங்கள், இது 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 அப்படின்னு ஏமாற்றலாம்.
ஏமாற்றிடலாம். ஒன்று அந்த நபர் காலியாகலாம், இல்லை இந்த நபர் காலியாகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு அப்புறம் அடுத்து இருபத்தாறு எண்டில் படம் நடிக்க போகிறப்ப அந்த மேனேஜர் அப்படியே தான் இருப்பாப்புல, விஜய் மேனேஜர் அவர் கில்லியான ஆள், புஸ்ஸி ஆனந்த் கூட தான் இருப்பாப்புல கடைசி வரைக்கும்.
இப்போ ஆதவும் ஜானும் துரத்தப்படுவார்கள்
இருபத்தாறில் துரத்தப்படுறாங்களோ விரட்டப்படுகிறார்களோ ஏதோ ஒன்று இருக்க மாட்டாங்க சீனில்.
சார். இப்போ ரெண்டு ஒரு மேடையில் ஏற்றி விட்றதுக்கே இவ்வளோ பஞ்சாயத்தை கிளப்பி விட்றாரு. இனி அடுத்தடுத்து வர நேரத்தை என்னென்ன பண்ண காத்திருக்காங்களோங்கிற.
இல்லை, விஜய் ஜெயிலுக்கு போகாமல் அவர் ஆத்மா, சாரி ஆத்மான்ற மனசு அடங்காது. ஆத்மான்றது மனசு தானே, செத்தா மட்டும்தான் ஆத்மாவா?
யார் ஆதவோட ஆதாவோட
ஆமாம், ஆன்மா அடங்காது.
எதிரிங்க திமுக காரங்க அதிமுக காரங்க யாரும் யாரும் சண்
கூட இருக்கவன் தான் எதிரி, அவங்கெல்லாம் எதிரியே கிடையாது. எடப்பாடி பார்த்தாரு, நூறு கோடியை வாங்கி ஆட்ட விட்டார். எதுக்கு கூட்டணிக்கு வரலன்னா அவர் பாட்டுக்கு போயிட்டார். சரி விடுங்க தம்பி விடுங்க. அந்த அஜித் தம்பி வருவாரான்னு கேட்டிருக்காரு. இல்லைங்க அவரெல்லாம் வரமாட்டார், கார் ரேஸுக்கு போயிட்டார் அப்படின்னு. சரி விடுங்க பார்ப்போம். கொங்கில் வேறு யார் இருக்கா நடிகர்னா சூர்யா இருக்கா. அவர் ஊரை காலி பண்ணி பெங்களூர் இது போயிட்டார், பாம்பே போயிட்டாருன்னொன்னே சிவகுமார்ட்டோன்னே கேட்டு பாருங்கள், அந்த தம்பி வேணால் நம்ம நம்ம ஊர் தம்பி தானே, இல்லை அவர் வரமாட்டாருன்னொன்னே அதோட அவர் போயிட்டார். விஜய்க்கு ஆபத்தே ஆதவ் அர்ஜுனா தான்.
ஆனால் பார்க்க ஆறு அடியில் அமைதியாக இருக்காரு சார்.
ஆறு அடியில் அமைதியாக இருக்கு. என்ன பொணமா? ஆறு அடி பொணம் அமைதியாக இருக்குது. ஆறு அடி குழி கூட அமைதியாக தான் இருக்கும். அந்த மாதிரி இருக்குது. போயிடுவாங்க எல்லாம் வந்து அடுத்த வருஷம் மே ஜூன் ஜூலைலலாம் இருக்க மாட்டாங்க கட்சியில்.
யார் ஓடினாலும் சார் விஜய் தனித்து நின்று.
விஜய் இருப்பாப்புல, இங்கே தான் வீடு, இங்கே தானே இருக்குது, அட்ரஸ் இங்கே தான். விஜய் இருப்பாப்புல. ஆனால் என்னன்னா கொஞ்சம் டிஸ்டர்ப்டாக இருப்பாப்புல. இந்த ஒரு வருஷத்தில் என்னடா நடந்துச்சு, நாற்பது பேர் செத்தா இங்கே ஐம்பது பேர் இருப்பாங்கன்னா இன்னும் இன்னும் எத்தனை பேர் என்ன ஆக போகிறான்னு தெரில. எலெக்ஷனுக்குள்ளே பண்ணாங்க வந்தாங்க, கூட்டம் வந்துச்சு, அது வந்துச்சு இது வந்துச்சு, இப்போ கடைசியில் நம்மளை தெருவில் விட்டு போயிட்டாங்களே அப்படின்ற ஒரு நிலமை.
எனிவே சார், விஜய் வந்து எதிரிகள்கிட்ட ஜாக்கிரதையாக இருக்க விட கூட இருக்கவங்கள்ட்ட ஜாக்கிரதையாக இருக்கணுங்கிற மாதிரி தான்.
குறிப்பாக ஆதவ் அர்ஜுனாட்ட சேஃப்டியாக இருக்கு.
சரிங்க சார், பொறுத்திருந்து பார்ப்போம். ஆதவ் அர்ஜுனாவுக்கும் விஜய்க்கும் வாக்குவாதமாகி வார்த்தை போராகி அது சண்டையில் போய் முடிஞ்சது அப்படிங்கிற செய்தி வெளியாச்சு.
அது சும்மா பொய் அப்படின்றது நீங்கள் ஆம்ன்றது உண்மை.
அது சொல்ல சொன்னது ஆதவ் தான் அப்படிங்கிற. ஐ மீன் வில்லன் நான் தான் சொல்லு அப்படின்னா ஹீரோக்கு ஈக்குவலாக வில்லன் பேர் எழுதிடுவாங்களா, அந்த மாதிரி கிளப்பி விட்றாருங்கிறீங்க.
அந்த மாதிரி தான்.
பொறுத்து வந்து பார்ப்போம் சார். நேரம் கொடுத்ததுக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.